Hi, welcome to D two G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மழைக்காலத்தில் பரவக்கூடிய Influenza வைரஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வைரஸ் மூக்கு, தொண்டை மற்றும் நுரையீரல் போன்ற சுவாச மண்டலத்தை தாக்கக்கூடிய ஒரு தொற்று நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை வைரஸ். இது பொதுவாக காய்ச்சல், flu அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைரஸ் சீக்கிரமாகவே ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு இருமல், தும்மல் மூலமாக பரவும். Influenza வைரஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது Influenza ஏ, பி, சி அப்படின்னு சொல்லி டி, இந்த மாதிரி நாலு டைப்ஸ் இருக்குது. ஸோ Influenza வைரஸ் வந்து வைரஸ் பாதிப்பு ஏற்பட்ட ரெண்டு நாட்களுக்கு பின்னாடி தான் symptoms வந்து தெரிய ஆரம்பிக்கும். என்னென்ன symptoms அப்படின்னா, ஃபீவர் அதிகமாக இருக்கும், காஃப் இருக்கும், தும்மல் இருக்கும், ரன்னிங் நோஸ், மூக்கடைப்பு, தொண்டை வலி, தசை வலி, உடல் வலி, தலைவலி, சோர்வு மற்றும் பலவீனம், சில நேரங்களில் வாந்தி, வயிற்றுப்போக்கு இது கூட ஏற்படும். குறிப்பாக இது குழந்தைங்களுக்கு தான் ஏற்படும். ஓகே, இந்த symptoms எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம உடனடியாக டாக்டர்ஸை போய் பார்க்கணும். ஸோ அது டாக்டர்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி சில ஹோம் ரெமெடிஸும் நம்ம வீட்டில் எடுத்துக்கலாம். ஸோ அந்த டாக்டர்ஸை பார்க்கும்போது அவங்க வந்துட்டு கொடுக்கக்கூடிய அந்த மெடிசனையும் எடுத்துக்கணும். நம்ம இந்த ஹோம் ரெமெடிஸ், சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ் தான், இதையும் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா ஃபீவரை ஃபுல்லாக நம்ம இந்த ஹோம் ரெமெடிஸ்னால் க்யூர் படுத்த முடியாது. ஆனால் ஃபீவர்னால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை வந்துட்டு நம்ம க்யூர் பண்ண முடியும். ஸோ அதை எந்தெந்த முறையில் க்யூர் பண்ணுறது அப்படின்னா, இப்போது நமக்கு மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பண்ணலாம், நல்ல ஹாட் வாட்டரில் கொஞ்சம் சால்ட்டு, கல்லுப்பை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கை பொறுக்கிற அளவு சூடு இருந் சூடு பார்த்துட்டு அதை வந்து நம்ம மூக்கில் ரெண்டு சைடு மூக்கு அந்த நாசியிலையும் விட்டு கீழே விட்டோம் அப்படின்னாக்கா அந்த நீரில் அந்த உப்பு நீர் என்ன பண்ணும், அந்த சளியை கரைச்சி கொண்டு வந்துடும். ஸோ இந்த treatment செய்யலாம். நெக்ஸ்ட்டு தொண்டை வலியை போக்குறதுக்கு கார்கிள் பண்ணுறது. இப்போ ஹாட் வாட்டரில் சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம வாயில் ஊற்றி நல்லா கார்கிள் பண்ணணும். ஸோ நீ இது மூலம் இது பண்ணுறது மூலமாகவும் நல்லா தொண்டை கர க கரகரப்பு, கீச் கீச் அதெல்லாமே வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஹாட் வாட்டரில் லெமன் சாறு பிழிஞ்சு அதையும் வந்து நம்ம கார்கிள் பண்ணோம் அப்படின்னா அதுவும் சரியாகும். நெக்ஸ்ட்டு இப்போ தலைவலி எல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா இது சைனஸ் ப்ராப்ளம் கூட சம்டைம்ஸ் இருக்கும் இந்த இன்ஃபெக்ஷனால். ஸோ இந்த சைனஸ் ப்ராப்ளமை போக்குறதுக்கு நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் டவலை நனைச்சி பொழிஞ்சிட்டு தலையில் ஒத்தரம் கொடுக்கலாம். இல்லைன்னா நல்ல ஒரு ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிச்சோம் அப்படின்னாலும், அதாவது நொச்சி இலை, இஞ்சி, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சோம் அப்படின்னாக்கா அந்த ம தலையில் இருக்கக்கூடிய நீர் வந்துட்டு வெளியேறும். ஸோ இந்த நீராவி பிடிக்கிறது மூலமாக ஃபீவரும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஹாட்டாக இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ், அதாவது நம்ம லிக்யூடாக ஏதாவது குடிக்கணும். அப்படி குடித்தோம் அப்படின்னாலும் இது சரியாகும். இருமல், சளி, காய்ச்சல் இதெல்லாம் சரியாகும். இப்போ வந்து மூலிகை டீ குடிக்கலாம், சிக்கன் சூப்பு இது மாதிரி குடிக்கும்போது அந்த தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். அப்போ ஃபீவரோட அந்த symptoms வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தூங்கணும், நல்லா ஓய்வெடுக்கணும். ஸோ ஓய்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஓய்வு எடுக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம அந்த மூக்கடைப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ மூக்கடைப்பு இதெல்லாம் நமக்கு சரி பண்ணால் தான் நம்மளால் நல்லா தூங்க முடியும். அப்போ எப்படி சரி பண்ணுறதுனா, தலைக்கு வந்து தலையணையை கொஞ்சம் உயரமாக கொடுத்து படுத்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு கொஞ்சம் சரியாகும். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம நல்லா தூங்க முடியும். டீப் ஸ்லீப் இருந்தது அப்படின்னாலே இந்த ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஓகே, இது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு ஃபீவர் இருக்குது அப்படின்னா அதோட symptoms ஐ தணிக்கக்கூடிய, அதாவது அந்த symptoms க்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய அந்த நம்ம ஃபுட்டை நம்ம எடுத்துக்கணும். அதாவது விட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரி வந்துட்டு டிசென்ட்ரியை கட்டுப்படுத்தும், ஒரு இயற்கையான ஆஸ்பிரின் கொண்டது. இது வந்து ஃபீவரையும் குறைக்கும். அதுக்கப்புறம் பீட்டா கரோட்டின் கொண்ட கேரட், மிளகாய் வந்து சைனஸ், இது நுரையீரலில் சளி இருந்ததுன்னா அதை அகற்றும். கிரான்பெரி இது வந்து சிறுநீர் பை மற்றும் சிறுநீர் பாதையில் உள்ள செற்களில் உள்ள பாக்டீரியா தேங்காமல் தடுக்க செய்யும். அதுக்கப்புறம் வெங்காயத்தில் உள்ள ஃபைட்டோகெமிக்கல் வந்து உடலில் மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் பிற நோய் தொற்றுகளை அழிக்க உதவும். பிளாக் மற்றும் க்ரீன் டீயில் கேடசின் இருக்கும். இது இயற்கையான ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும். ஸோ இப்போ ஃபீவருக்கான symptoms ஐ குணப்படுத்த இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸை எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம டாக்டர்ஸையும் போய் பார்த்தா அவங்க கொடுக்குற அந்த மெடிசின்ஸையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா டென் டேஸ் இருக்கக்கூடிய அந்த ஃபீவர் நமக்கு ஃபைவ் டேஸ்லேயே க்யூர் ஆகிடும். ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணி இந்த மழை காலத்தில் Influenza virus வராமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த டிப்ஸை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். அது இதை மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸையும் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட இந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம சீக்கிரமாக ரிலீஃப் ஆக முடியும். Thank you for your வாட்சிங்.